நல்ல கம கமன்னு தக்காளி rasam recipe bachelors and beginners கூட டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் புளி பேஸ்ட் எடுத்திருக்கேன். புளி பேஸ்ட் இல்லை அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 பழுத்த நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். மேலே இருக்க காம்பு பகுதியை நீக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கை நிறைய கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா இது கையிலேயே மசிச்சு விடுங்க. இந்த அளவுக்கு அது மசிச்சு வந்ததுக்கப்புறம் அப்படியே இருக்கட்டும். ரசத்துக்கு ஒரு சூப்பரான பொடி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அது அரைப்பட்டதும் ஒரு 5-6 பல்லு பூண்டியும் சேர்த்து 1-2 அப்படியே தர தரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மசிச்சு வச்சுருந்த தக்காளி, அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடி, தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். ரசம் வந்து பொதுவாகவே கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா சுற்றி நுர கட்டி பொங்கி வர நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி அப்படியே மூடி வச்சுடுங்க. நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதுக்கு சூப்பரான ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம், ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ரசத்தில் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு கூட பட்டும் படாமல் சேர்த்தி சாப்பிடக்கூடாதுங்க. நல்லா கலகலன்னு ஊற்றி அள்ளி எடுத்து சாப்பிடணும். தேவாமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.